Hi, welcome to the channel. So போன வாரம் இதே டைம்ல இந்த உலகத்தோட one of the most powerful person அப்படின்னு சொல்லக்கூடிய விளாடிமிர் புட்டின், ரஷ்யன் பிரசிடென்ட் அவர்கள் இந்தியா விசிட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த விசிட்டுக்கு பின்னாடி இப்போ வந்து உலகமே இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கு. எவ்வளவோ நாடுகள் உலகத்துல இருந்தும் புட்டின் ஏன் இந்தியா வந்து விசிட் பண்ணாரு, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, அது ஏன் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அது ஏன் இத்தனை வருஷமா எப்படி இது வந்து காலகாலத்துக்கும் வந்து இது வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஸோ புட்டின் வந்ததுனால இதுல இந்தியாவுக்கு என்ன அட்வான்டேஜ், ரஷ்யாவுக்கு என்ன கிடைக்க போகுது, இதனால உலக நாடுகளுக்கு என்ன பெரிய டிராபேக் இருக்கு, ஸோ அப்படி இந்த மீட்டிங்ல வந்துட்டு என்ன பேசப்பட்டது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ புட்டினோட விசிட் வந்துட்டு ஒரு சாதாரண ஒரு தலைவரோட விசிட், அதாவது வேறு நாட்டு தலைவர் வந்துட்டு போனாரு அப்படின்னு நம்ம கண்டுக்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நாட்டுல ஒரு முக்காவாசி வண்டியோட பெட்ரோல் டீசல் அப்படின்றது நம்ம வாங்குற ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற ஆயில்னால தான் வந்து நம்ம ஓடிட்டு இருக்கோம் அப்படின்றது ஒரு சைடு. இன்னொரு சைடு நம்மளோட பொருட்கள் எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம எக்கனாமியே வந்துட்டு பெரிய அளவுல வந்து ரஷ்யாவை டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுன்றது இன்னொரு சைடு. இது எல்லாத்துக்கும் மேல நம்மளை பாதுகாக்கிற கருவிகள், அதாவது டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரஷ்யா கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இப்படி ஒரு ஒரு விஷயங்களும் நம்ம ரஷ்யா சார்ந்து இருக்கோம், ரஷ்யாவோட ஒரு டச்சில் இருக்கோம் அப்படின்றதுனால ஸோ புட்டினோட இந்த மீட்டிங்ன்றது ஒரு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இன்னைக்கு அதை தான் நம்ம ஒரு ஒரு பாயிண்டா இன்னைக்கு டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to People Power. Welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ இன்னைக்கு புட்டின் அவர்களோட இந்தியா விசிட்டை பத்தி தான் நம்ம வந்துட்டு முதலே சொன்ன மாதிரி பார்க்க போறோம். ஸோ இதுல இருந்து இந்தியாவுக்கு என்ன கிடைச்சிருக்கு, இது ரஷ்யாவுக்கு வந்து எப்படி ஒரு அட்வான்டேஜ் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை பார்க்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம், இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இருக்க நட்பை வந்து நம்ம பார்த்தாகணும். ஏன்னா இப்படி ஒரு நாடு, ரெண்டு ஒரு நாடு வந்து நட்பா எங்கேயுமே இருந்து பார்க்க முடியாது. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா 2020 ஒரு சர்வே எடுக்கப்படுது. இந்தியாவோட the most friendly nation எது அப்படின்னு நம்ம நாட்டு மக்கள் இருக்காங்க. அதுல 47% மக்கள் ரஷ்யாவை தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. நம்மளுக்கு ரஷ்யாவை பத்தி எதுவும் பெருசா தெரியாது, ரஷ்யால எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனா இந்தியாவில் இருக்க 47% மக்கள் வந்து ரஷ்யா தான் நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம்னா காலகாலத்துக்குமே வந்து இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ரஷ்யால நடந்த 1917 ரெவல்யூஷன்றது நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை பெரிய அளவுல வந்து இம்பாக்ட் பண்ணுச்சு. அங்கிருந்து பல விஷயங்கள் அவங்க அதிலிருந்து கத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஃப்ரீடம்க்கு அடுத்துமே நம்மளோட எக்கனாமிக்கல் மாடல்ன்றது ரஷ்யா மாதிரி ஒரு சோசியலிஸ்ட் எக்கனாமிக் மாடல், அதாவது ஒரு சமூக வளர்ச்சியை நோக்கி தான் நம்மளோட எக்கனாமிக் மாடலுமே இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட் போடுற 5 இயர் பிளான்ஸுமே வந்துட்டு நம்ம ரஷ்யா கிட்ட இருந்தா பாரோ பண்ணோம். அதாவது நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு அரசாங்கம் வந்து ஒரு 5 வருட திட்டம் அப்படின்னு வந்து ஒன்று போடுவாங்க. ஸோ இந்த மாடல் வந்து நம்ம எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்தா எடுத்தோம். இப்படி பல விஷயங்கள் ரஷ்யா கிட்ட இருந்தா நம்ம பாரோ பண்ணிருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஒரு நாடும் ஃப்ரெண்ட்லி நேஷன் அப்படின்னு சொல்றது ஒன்று இருக்கு. ஆனா ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்க வந்து நிக்கணும் இல்லையா? ஸோ நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி ரஷ்யா நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் 1971 இந்தியா பாகிஸ்தான் வார். ஸோ அன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் வார் நடக்கும் போது மொத்த நாடுகளுமே வந்துட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கிற பெரிய நாடான யூஎஸ், யூகே, ஏன் நம்ம பக்கத்தில் இருக்க ஸ்ரீலங்கா, இந்தோனேஷியான்னு சொல்லி இப்படி எல்லாருமே வந்துட்டு அன்னைக்கு பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட்டா இருந்தாங்க. இந்தியா ஈஸ்ட் பாகிஸ்தான், அதாவது இன்னைக்கு இருக்கிற பங்களாதேஷை ஆதரிக்க கூடாது அப்படின்னு. ஏன்னா அப்படி ஆதரிச்சு இந்த போர்ல இந்தியா ஜெயிச்சிச்சு அப்படின்னா இந்தியா ஒரு பெரிய வல்லரசா வந்துடும் அப்படின்றதுக்காக. அன்னைக்கு இதுக்காக யூஎஸும் சரி யூகேவும் சரி அவங்க போர்க்கப்பலை இந்தியாவை அடிக்கிறதுக்காக அனுப்பி வச்சாங்க. ஒரு சைடு பாகிஸ்தான் நம்ம லேண்ட்ல இருந்து அடிக்கிறாங்க, அதுக்கு சப்போர்ட்டா இவங்க ரெண்டு பேர் கடல்ல இருந்து அடிக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு நம்மளுக்காக உள்ள வந்தது ரஷ்யா. ரஷ்யா அவங்களோட நியூக்ளியர் சப்மரீன்ஸ், அவங்களோட வார் கப்பல்னு சொல்லி இப்படி பல விஷயங்களை இந்தியாவுக்கு சப்போர்ட்டா அரேபியன் சீல அனுப்பி விட்டாங்க. அப்படி அனுப்புனதை பார்த்துட்டு தான் இது ஒரு ஃபுல் ப்ளோன் அவுட் வாரா மாறிடும் அப்படின்னு சொல்லி இந்த பெரிய நாடுகள் எல்லாமே அன்னைக்கு விலகி போனாங்க. ஸோ 1971ல இந்திரா காந்தி அவர்களால் போடப்பட்ட இந்தோ சோவியத் பீஸ் ட்ரீட்டி அப்படின்றது ஒரு சின்ன மைல்கல் மாதிரி தான் அன்னைக்கு தெரிஞ்சது. பட் ஆனால் அது இவ்வளவு தூரம் வளர்ந்து நிற்கும் அப்படின்றது யாருமே எதிர்பார்க்கல. ஏன் ரஷ்யா 1991ல USSR இருந்து உடையும் போது கூட, ஏன் ட்ரம்ப் இன்னைக்கு நம்ம மேல 50% டேரிஃப் போடுறப்ப கூட ரஷ்யா அண்ட் இந்தியாவோட ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு நம்மளுக்கெல்லாம் எப்படி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருப்பாரோ அந்த மாதிரி இந்த ரெண்டு நாடுகளும் இன்னைக்கு வரைக்கும் ஒன்னா தான் இருந்திருக்கு. ஸோ இன்னைக்கு ரெண்டாவது பெரிய விஷயம் என்ன அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற உலக அரசியல். ஸோ இந்த உலக அரசியல் ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யா இன்னைக்கு யுக்ரைனோட வார்ல இருக்காங்க, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா ரஷ்யா நினைச்ச மாதிரி இந்த போரை வேகமா முடிக்க முடியல. இப்ப இந்த யுக்ரைன் ரஷ்யா போர்ன்றது சில வருடங்களாகவே போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ போர் அப்படின்னா மொதல் விஷயம் என்ன? செலவு. ரஷ்யாவுக்கு ஏகப்பட்ட செலவு தேவை. ஆனா ஒரு சைடு யூரோப்பியன் யூனியன் எல்லாமே ரஷ்யாவை நிராகரிக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு ட்ரேட் பண்ணக்கூடாது, அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் டீல்ஸ் வச்சுக்க கூடாது அப்படின்றாங்க. சொல்லவே தேவையில்ல, நம்ம உலக நாட்டாமான வந்துட்டு நம்ம டிடி, நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யாரெல்லாம் ரஷ்யா கிட்ட வாங்குறீங்களோ எல்லார் மேலேயும் டாரிஃப் போடுவோம்ப்பா அப்படின்னு இந்தியாவுக்கு ஒரு 50% போட்டு வச்சிருக்காரு இல்லையா? ஸோ இப்பேற்பட்ட காலகட்டங்கள்ல ரஷ்யா கூட யாரும் ட்ரேட் பண்றது கிடையாது. பட் ஆனா அப்படி இருந்தும் ரஷ்யா இன்னைக்கு ஏன் பவர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா, ரஷ்யா பின்னாடி இருக்கிற ரெண்டு கண்ட்ரிஸ், ஒன்னு இந்தியா, இன்னொன்னு நம்ம சைனா. ஸோ இந்தியாவும் சைனாவும் உலகத்திலே the most populous country. So அப்படின்றப்ப நம்மளோட தேவைகள் ஜாஸ்தி. ஸோ நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய அளவு கடந்து ஆயில் வாங்கிட்டு இருக்கோம். அதுவும் எதுல இந்தியாவுக்கு அட்வான்டேஜ் அதுல என்ன அப்படின்னா, நம்ம டாலர்ஸ்ல வாங்குறது கிடையாது, நம்ம ரூபீஸ்ல வாங்குறோம். அப்படின்றப்போ இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ரஷ்யாவுக்கும் அவங்க பொருளை விற்கிறதுக்கு ஒரு பைப் லைன் இருக்கு. ஸோ யார்கிட்டயாவது அவங்க அவங்க பொருளை விற்கலாம் அப்படின்றப்ப ரஷ்யாவுக்கும் வருமானம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதே சைடு சைனா கிட்டயும் அதே மாதிரி தான் ட்ரேட் பண்றாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில அதுவும் ஒரு சைடு அமெரிக்கா இந்தியாவை ரொம்ப கார்னர் பண்றாங்க, டேரிஃப் போடுறாங்க அப்படின்றப்போ, ஸோ இந்தியாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டான ரஷ்யா, அவரோட தலைவரான புட்டின் இப்போ இந்தியா வந்திருக்காரு. ஸோ மூணாவது விஷயமா இன்னைக்கு புட்டின் இந்தியா வந்ததுலேருந்து என்ன டீல்ஸ் போடப்பட்டது, இது எப்படி ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ், அதை விட இந்தியா எப்படி அதோட தேவைகளை பூர்த்தி செய்யுது அப்படின்றது தான் இன்னொரு பெரிய அட்வான்டேஜ். அது போக இன்னைக்கு அந்த விஷயம் என்ன பேசப்பட்டது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ மூணாவதா the most and final விஷயம். ஸோ புட்டினோட இப்போ வருகை அப்படின்றது வந்துட்டு இந்தியாவுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஸோ இதனால ரஷ்யாவுக்கு என்ன இதுல இருந்து பெனிஃபிட் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், unlimited supply of oil and energy. So இந்தியாவுக்கு இன்னைக்கு நம்ம பெட்ரோல் விலை ஏன் குறையல அப்படின்னு என்ன கேட்காதீங்க. பட் ஆனால் நம்ம சீப்பாக ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுவும் எந்த அளவுக்குனா நம்மளோட முக்காவாசி தேவையை வந்துட்டு நம்ம ரஷ்யா கிட்ட இருந்தா வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் இந்த விசிட்ன்றது நான் முதலே சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையிலையும் வந்துட்டு இதோட இம்பாக்ட் வந்து இருக்கு. ஏன்னா நம்ம வண்டிக்கு போடுற பெட்ரோல்ல இருந்து நம்ம வாங்குற பொருள்கள்ல இருந்து நம்ம நிறைய வந்து இப்போ ரஷ்யால தான் இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில புட்டின் அவர்கள் நம்ம இப்ப சொன்ன மாதிரி unlimited oil and free energy கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ட்ரேட் அப்படின்றது எப்படி நடக்க போகுது அப்படின்னா, நம்ம ரூபி அண்ட் ரூபிள், அதாவது ரஷ்யன் அண்ட் இந்தியன் கரன்சியில் நடக்க போகுது. ஸோ ரஷ்யா அவங்க வாங்குற பொருளுக்கு அவங்க கரன்சியில பே பண்ணுவாங்க, இந்தியா அவங்க வாங்குற பொருளுக்கு நம்ம காசுல நம்ம பே பண்ண போறோம். ஸோ அப்படின்றப்ப டாலர் அப்படின்ற ஒரு விஷயத்தையே ஓரம் கட்டிட்டோம். எதுக்கு நம்ம டாலர்ல ட்ரேட் பண்ணணும், இவ்வளவு நாள் எதுக்கு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த வகையில இந்தியா அதோட தேவையா ஈஸியா வந்துட்டு நிறைவேற்றிக்கலாம் மிடில் ஈஸ்ட்டை நம்பாம. ஸோ ரெண்டாவது பெரிய விஷயம் டிஃபென்ஸ். ஸோ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்தியா அதோட டிஃபென்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணணுன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ எல்லாரும் வந்துட்டு ஃப்ளைட்டுக்கு ஒத்துக்கிட்டாங்க, மிசைலுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படிலாம் பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி எதுவும் எக்ஸாக்டா ஒத்துக்கப்படலை. பட் ஆனால் டிஃபென்ஸ் செக்டார்ல இந்தியா அண்ட் ரஷ்யா கோஆப்ரேட் பண்ணுவோம். ஸோ நம்ம ஜாயிண்ட் வெஞ்சர் மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு மேக் இன் இந்தியாவில் பண்ணுவோம். அது போக ரஷ்யா வந்து அவங்களோட முக்கியமான டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸ் எல்லாமே வந்து இந்தியாவுக்கு நாங்கள் ஷேர் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போக அப்படி தயாரிக்கப்படுற வெப்பன்ஸ் அண்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்க வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அது போக ரஷ்யாவோட அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஜெட்டான சுகாய் 57 வந்துட்டு இந்தியாவிலே ரெடி பண்றதுக்கான அதுக்கான ரிசோர்சஸ் வந்து கொடுக்குறோம், நாங்கள் ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி பல ஹை லெவல் டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸை வந்து இந்தியாவோட ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே வந்துட்டு 10 குண்டு 20 ராக்கெட்டு அந்த மாதிரி 30 ஏரோப்ளேன் அப்படிலாம் எந்த டீலும் பேசலை, ஜஸ்ட் டிஃபென்ஸ் ரிசோர்சஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, ரஷ்யா தான் இன்னைக்கு உலகத்திலே வந்துட்டு ஹையஸ்ட் ஃபர்டிலைசர், அதாவது வந்துட்டு நம்ம விவசாயத்துக்கான தேவையான மருந்துகளை எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு நாடு. ஸோ அதை வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு அதிக அளவில் வந்து நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் எஸ்பெஷலி இன்னைக்கு அக்ரிகல்ச்சருக்கு தேவைப்படக்கூடிய யூரியாவாக இருக்கட்டும், பொட்டாசியமாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதிகமாக ரஷ்யா தான் இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ரஷ்யா அது ஒரு பெரும் அளவில் வந்துட்டு இந்தியாவுக்கு வந்து தர்றதுக்கு வந்துட்டு முன் வந்திருக்காங்க. ஸோ நாலாவது விஷயம், ட்ரேட் ரூட்ஸ், இன்ஃபேக்ட் இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு ரோடு போட போகிறோம். ஒரே ரோடில் வந்துட்டு எல்லா சப்ளைஸும் வர்ற மாதிரி ஒரு இன்டர்நேஷ்னல் டிரான்ஸ்போர்ட் காரிடார் வந்துட்டு உருவாக போகுது. அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம சென்னை போர்ட்ல இருந்து ரஷ்யாவோட விளாடிவோஸ்டாக்கு வந்துட்டு நேராக கப்பல் ரூட். ஸோ நேராக இந்த ரெண்டு துறைமுகத்துல இருந்து இம்போர்ட் வந்து கப்பல் மூலியமா நம்ம எக்ஸ்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டீல் பேசப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, புட்டின் வந்துட்டு வழக்கம் போல வந்துட்டு தமிழ்நாடுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, கூடங்குளம் வந்து நியூக்ளியர் ரியாக்டர் எப்படி ரஷ்யா நம்மளுக்கு கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அதே மாதிரி இன்னொரு நியூக்ளியர் ரியாக்டரும் வந்துட்டு நம்ம வந்துட்டு நாங்கள் கட்டுறதுக்கு ஹெல்ப் பண்றோம் அப்படின்ற மாதிரியும், அதுக்கு கவர்மெண்ட் வேகமா வந்துட்டு ஒரு இடத்த பார்த்து ரஷ்யா கிட்ட தர்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் 60 பில்லியன்ல இருந்த இந்தியா அண்ட் ரஷ்யாவோட ட்ரேட் ஆனது அடுத்த ஒரு சில வருடங்கள்ல வந்துட்டு 100-150 பில்லியனை தொடணும் அப்படின்னு வந்து ஒரு பெரிய டார்கெட் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம முதலே சொன்ன மாதிரி இது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் ஃபார் இந்தியா. ஏன் அப்படின்னா ஆயில் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குது. நம்மளோட ஜனத்துக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளோ கார் அண்ட் எவ்வளோ பைக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஸோ அந்த வகையில நம்மளுக்கு ஒரு ஃப்ரீ எனர்ஜி ரிசோர்சஸ் வந்து கிடைக்குது. ரஷ்யாவோட சைட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு அவங்களோட பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்கு ஒரு பையர் கிடைக்கிறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் புட்டினோட இந்த விசிட்ன்றது அமெரிக்கா நம்ம மேலே போடுற ப்ரெஷருக்கு எல்லாத்துக்கும் ஒரு சும்மா ஒரு பதில் சொன்ன மாதிரி, நீ என்னதான் இந்தியாவை அடிச்சாலும் நான் இந்தியாவோட தான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி புட்டின் உலகத்துக்கு காட்டியிருக்காரு. இது எல்லாத்துக்கும் மேல நம்ம சைனாவை சமாளிக்கணும் அப்படின்னு வைங்களேன், நமக்கு ரஷ்யாவோட ஹெல்ப் கண்டிப்பா தேவை. ஸோ இந்த விசிட் ஆனது ரெண்டு கண்ட்ரீஸ்க்குமே ஒரு ரொம்ப பெரிய அட்வான்டேஜஸாக இருக்கு. பட் ஆனால் இதுக்கு நீ ட்ரம்ப் எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியல. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாரி வீடியோஸ் ஏதாவது வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் போட்டுக்கோங்க. Thanks for வாட்சிங். People power always.